வணக்கம். குழந்தைகள் வாழ்க்கையை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வெற்றி பெறவும் விரும்பணும் அப்படின்னா 10 வயதுக்குள் சில முக்கியமான பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்கணும். குழந்தைகள் அதிகம் கற்றுக்கொள்ளும் திறன் உடையவர்கள் அப்படிங்கிறதுனால குழந்தை பருவத்திலேயே நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி வளர்க்கணும். குழந்தைகள் வளர்ந்த பிறகு எந்த ஒரு புதிய விஷயத்தையும் கற்றுக்கொள்வது அல்லது ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த வகையில் 10 வயதிற்குள் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய 7 பழக்க வழக்கங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா தொடர்பு திறன். அதாவது குழந்தைகள் அவர்களது கருத்துக்களை தெளிவாக அடுத்தவரிடம் கூறவும் கேட்கவும் மற்றும் அவர்களது உணர்வுகள் எப்படி உள்ளது அப்படின்னு உள்ளதை உள்ளபடி வெளிப்படுத்தவும் கற்றுக் கொடுப்பது ஒவ்வொரு பெற்றோரின் கடமையாகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சிக்கலை தீர்க்கிறது. குழந்தைகளின் வயதிற்கு ஏற்றாற்போல் அவர்களால் தீர்க்கக்கூடிய சில சவால்களையும் புதிர்களையும் முன்வைப்பது குழந்தைகளின் சிக்கல் தீர்க்கும் திறனை வளர்க்கறதுக்கு உதவும். இதனால் வளர்ந்த பிறகு அவங்க சிக்கல்களை சுலபமாக எதிர்கொண்டு வெற்றியடைவாங்க. மூன்றாவது பார்த்திங்கன்னா தோல்வியில் பாடம். வாழ்க்கையில் தோல்விகள் வரும்போது அதை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதோடு தோல்வி அப்படிங்கிறது வாழ்க்கையின் ஒரு பகுதி அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு புரிய வைக்கணும். மேலும் தோல்வியிலிருந்து மீண்டு வருவது எப்படி அப்படிங்கிறது பற்றியும் தவறுகளிலிருந்து கற்றுக்கிறது எப்படி அப்படிங்கிறதையும் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். குழந்தைகளின் வயதுக்கு ஏற்ற வகையில் உடைமைகளை எப்படி அவங்க பாதுகாக்கிறது, பணிகளை திறம்பட செய்வது எப்படி, கடமைகளை நிறைவேற்றுவது எப்படி என்பது போன்ற விஷயங்களையும் பொறுப்புகளையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அனுதாபம். குழந்தைகளுக்கு மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளவும் அவர்களை ஊக்குவிக்கவும் பாரபட்சமின்றி அனைவரிடமும் கருணையுடன் நடந்து கொள்ளவும் பழக்கினால்தான் அவங்களோட வாழ்க்கையில் அவங்களால மேம்பட முடியும். அதே மாதிரி டைம் டேபிள், அதாவது நேர நிர்வாகம் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையாதது. குழந்தைகளுக்கு எந்த வேலைகளை எவ்வளவு நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பழக்கணும். முதல்ல கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் போக போக அது பழகிடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நிதியறிவு. குழந்தைகளுக்கு பணம் சேமிக்கிறது, செலவு செய்கிறது மற்றும் பணத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துறது, அதை எப்படி நிர்வகிப்பது அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதோடு இல்லாமல் ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்து கொஞ்சம் பணம் சேர்க்கவும் பழக்கப்படுத்த வேண்டும். இதனால் கடினமான காலங்களில் கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர்களால் வெளிவர முடியும். இந்த மாதிரி 7 பழக்க வழக்கங்களை 10 வயது குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கறதுனால அவங்களோட வாழ்வு பிரகாசமாக இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.